Captain Miller திரைப்படம் எப்படி இருக்குன்னு கேட்டால் எல்லாரும் ரிவ்யூ சொல்கிற ஒரு பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மேக்ஸிமம் சொல்கிற பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜிவி பிரகாஷோட பிஜிஎம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது, ரொம்பவே மியூசிக் நல்லா போட்டிருக்காரு அப்படின்னு எல்லா ஃபேன்ஸும் சொல்கிறாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா dhanush ஜிவி காம்போ வந்து ரொம்ப சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனுஷும் ஜிவி பிரகாஷ் சேர்ந்த படங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இசை வாரியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்கு. தனுஷ்னா மட்டும் ஜிவி பிரகாஷ் என்ன இப்படி இசை போடுறாரு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்க, நிறைய ஃபேன்ஸும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஜிவி பிரகாஷ் dhanush காம்போவில் மறுபடியும் ஒரு ஹிட்டான படம் captain miller படம் அப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாமே சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ captain miller எல்லா பக்கமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாசிட்டிவான ரிவ்யூஸ் தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்பவே ஒரு ஆக்ஷன் படமாக வந்து இந்த படம் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் இவங்க ரெண்டு பேர் காம்போவில் வந்து ஒரு படம் வரப்போதாங்க, அந்த மாதிரி வந்து பேச்சுவார்த்தைலாம் போய்கிட்டு இருக்கான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். captain miller டூவாக கூட இருக்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள் captain miller படத்தை பார்த்துருந்தீங்க அப்படின்னா எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் கண்டிப்பாக பதிவு பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.